நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், எந்த நிலையிலும் உனக்கு துணை இருப்பேன். நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், எந்த நிலையிலும் நான் உன்னை துணை இருப்பேன். தாயனுக்கும் வரைக்கும் கலக்கவில்லை, கதை தாயனுக்கும் வரைக்கும் கலக்கவில்லை, எந்த சபையிலும் நமக்கு நடுக்கவில்லை. சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா. அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதது போல் நடக்கின்றது. அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதது போலே நடக்கின்றது. அரண்மனை வாசல் திறக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது. அங்கே ஆணவம் கலைத்து நிற்கின்றது. சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா. பாடினதும் KP Sundarambal, பாடுறதும் ஏற்கனவே சிவசுப்பிரமணியன் KPS இருக்கட்டும். ஊடால யாருமே பேசக்கூடாது, சரியா?
ஆமா,
உங்களை கவனிக்க முடியாது. நான்
நீங்க போயிட்டு வாங்க. நீங்க எல்லாம் 10 மணிக்கு உட்காந்தா ஒண்ணுக்கு உங்களுக்கு ஒரு ஒண்ணே இல்லையா? இங்க வா வா வாயா அவங்கள சொல்லி 10 மணிக்கு உட்காந்தா அவங்களுக்கு 1க்கு 2க்கு வருமா இல்லையா?
ஒண்ணுக்கு அதென்ன ஒண்ணுக்கு ரெண்டுக்கு
1க்கு 2. அது மூத்திர ஒண்ணு, இன்னொன்னு ஆகி ஒண்ணு.
அப்படியா? சரி இருக்கட்டும். நீங்க யாரு?
நீங்க யாரு?
நீ யாருயா?
நீங்க யாருங்க?
அப்படி கேட்டா தானே சொல்ல முடியும்.
அப்படி சொன்னா தானே கேட்க முடியும்.
அட கேட்கறத கேட்டா சொல்றத சொல்லுவல்ல.
சொல்றத சொன்னா கேட்கறத கேட்பல்ல.
அப்ப கேட்கறத கேட்கற மாதிரி கேளு.
அப்ப சொல்றத சொல்ற மாதிரி சொல்லுங்க.
நான் சொல்றேன் சொல்ற மாதிரி தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் கேட்கறத கேட்கற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னா கேட்கறத கேட்கற மாதிரி கேட்டு சொல்றத சொல்ற மாதிரி சொன்னா, சொல்றத சொல்ற மாதிரி சொல்லி திரும்ப நீ கேட்கறத கேட்கற மாதிரி கேட்பியா?
கேட்கறத கேட்கற மாதிரி கேட்டா சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி சொல்லும் போது நீங்க கேட்கறத கேட்கற மாதிரி கேட்டா நான் சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி சொல்லி போறேன்.
என்னையா விவகாரம் முடிச்சாரா இப்போ இருக்கு?
யார் நீங்க?
என்கிட்ட விவகாரம் பண்றதுக்கு வந்திருக்கியா?
நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
எப்பேற்பட்டாலும்
அது தெரியாம தான் நிக்கிறேன்.
சரி இருக்கட்டும். ஆக நீங்க வந்த காரணம் என்ன?
நீங்க இங்க வந்த காரணம் என்ன?
கலகம் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
பெரிய கலெக்டர் உத்தியோகம். நல்லா இருக்கிற ஊர்ல,
கலகம் பண்றதுனா உலகத்துல தீர்வு கிடைக்கும். ஏன் தெரியுமா?
நல்லா இருக்கிற ஊர்ல சண்டை ஓட்டு போடுறது.
அப்படி கிடையாது, அதான் உண்மை. ஏன் அப்படின்னா அங்கிட்டு இருக்கிறத அங்கிட்டு போட்டு விட்டு,
ஆமா ஆமா
ஏன் அப்படின்னா இங்கிட்டு இருக்கிறத அங்கிட்டு போட்டு விட்டு, இங்கிட்டு இருக்கிறத அங்கிட்டு போட்டு விட்டு கலகை ஒரு குடும்பத்துல ஏற்படுத்தி விடுறான் பாரு.
ஆமா.
அவனை விட நாரத மாதிரியே வேலை வந்துட்டு போயிட்டானையா அப்படின்பா.
ஓஹோ,
அந்த மாதிரி அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கனக பிரியா நாரதா,
இங்க பாருங்க, இந்த அவிசாரி ஓனியா பழசாதி ஓனியா எல்லாம் கேட்கல.
அக்கறை இலக்கணம், இலக்கியம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், புகசாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடனம், நாடகம், நிறுத்தம், சப்தப்பிரம, வீணை, திண்மை என்று சொல்லக்கூடிய 64 கலைகளுக்கு எங்க ஆத்தா கலைவாணி, அவருடைய பிள்ளை நான் நாரதன்.
உங்க பேர்? சாமி நீங்க தான் நாரதரா? சாமி, இது நாள் வரைக்கும் நான் உங்களை உயிரோட பார்த்தது இல்ல.
ஏன் செத்து போய் பார்த்திருக்கியா?
இல்ல சாமி, வரைபடத்துல ஓவியத்துல தான் பார்த்திருக்கேன். உங்களெல்லாம் பார்க்கணும்.
ஓவியம்ன்றது வந்து எந்த காலம்?
எந்த காலம்?
ஓவியம்னு ரவிவர்மன் எழுதாத கதையா அப்படின்னா ஏன் அப்படின்னா ஓவியம் வரைகிறது யாரு இந்த உலகத்துல?
ஐயோ.
ஏன் அப்படின்னா அதெல்லாம் இருக்கட்டுங்க. அப்ப இந்த இடத்துல நான் நாரதருங்க, என்னுடைய பெயர்.
உங்க
நீங்க பாத்தீங்களா? அந்த பண்பு தாங்க வேணும்.
ஆமா சாமி, உங்களெல்லாம் நேர்ல பார்க்கணும்னா எங்க ஆத்தாங்க அப்பன்னு செஞ்சிருக்கணும்.
யார?
புண்ணியம்,
சரி இருக்கட்டும்,
அவங்க புண்ணியம் செஞ்சனால தான் இன்னைக்கு நான் உங்களை நேர்ல பாக்குறேன்.
இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.
எங்க இருந்து வாரிய?
தேவலோகத்திலிருந்து பூலோகம், பூலோகம், மகர்லோகம், ஜனலோகம், தவலோகம், சத்தியலோகம், அதலம், விதலம், சுதலம், ராஜாதலம், மகாதலம், பாதலம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு 14 உடலை கடந்து உலகம் சுற்று வாலிபனாக உலகம் அழகு தமிழ்களில் கழகம்.
தேவ. ஓஹோ.
இது கழகம் தான்.
இதேதான் ஏ சாமி, இப்ப தேவலோகத்துல நீங்க வந்திருக்கிறீங்கல்ல, சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா, என்ன சாந்தி?
சாந்தி மூத்திரத்துக்கு இல்ல, அது உப்பரிச்சு, அது உப்பரிச்சு கிடக்கு, அதனால நான் குடிக்கிறது இல்ல.
சாந்திரி மூத்திரத்தை நீ குடிச்சிருப்படா, நான் எதுக்குடா குடிக்கணும்னு அவசியமா? ஏண்டா எது பானை சாந்தியா இல்ல?
இல்ல இல்ல, சாந்தி முகூர்த்தத்துக்கு முதலிரவு.
ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட.
ஆஹா, அப்புறம் என்ன? ஆயிரம் நிலவேவா.
பாத்தியா? ஏன் தெரியுமா? கணவனும் மனைவியும் ஆக அந்த இரவை கொண்டாடுவதற்காக ஒரு கணவன் ஒரு மனைவியை பார்த்து தாலி கட்டிய பிறகு 3 முடிச்சு.
ஆமா ஆமா.
இந்த 3 முடிச்சு ஏன் போறோம் தெரியுமா?
அதுக்கு மேல போட்டா ஓடி கொஞ்சிருவாங்களாம்.
முகரைய பாரு. 3 முடிச்சு ஏன் தெரியுமா போடுறோம்?
ஏன் போடுறோம்?
முதல்ல மாமனாரு கட்டுப்படணும்,
ஓஹோ,
கொழுந்தியாவுக்கு கட்டுப்படணும், கட்டின கணவனுக்கு கட்டுப்படணும்.
கட்டுப்படணும்.
இந்த மிஞ்சி ஏன் போறோம் தெரியுமா?
ஏன்?
அது காரணம் இருக்கு. கணவனை நீ மிஞ்சி போகாதே, கணவனை நீ மிஞ்சி போகாதே, மனைவியை நீ மிஞ்சி போகாதே.
ஓஹோ, நீ மிஞ்சி போ போகாத.
சரியா? ஆக அதனாலதான் அதுக்கு பேரு மிஞ்சி.
மிஞ்சி அப்படின்னு போடுறாங்க.
சரியா? உண்டா இல்லையா?
இல்ல, நான் என்ன உண்டாகல.
இல்லையா? அப்ப சொல்லு, நீ உண்டாளையா? ஏண்டா நீ ஆம்பளையா பொம்பளையா?
ஏன் உங்களுக்கு சந்தேகமா?
கேட்டா சரிங்க. அப்ப நீங்க எதுக்காக யார பிடிச்சுக்கிட்டீங்க?
என்ன இந்த வேலைக்கு வந்து நினைக்கிறீங்களா?
இல்லப்பா, உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டேன்.
என் மண்டபடி என்ன முடியாம இருக்கு.
முடியுங்க.
இப்ப மேலோகத்துல இருந்து கீழோகத்துக்கு வந்திருக்கிறீங்களா, சாந்தி முகத்து முதலிரவுக்கு வந்திருக்கலான்னு கேட்டேன்.
ஆமா
நினைச்சு நீ கை காலெல்லாம் பூ சுத்திருக்குமே தான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு.
ஆமா, அதுக்கு தான் வந்தேன்.
முதலிரவுக்கு அப்படின்னா எவ்வளவு இது வாங்குறிய?
இன்றைக்கு இதுதான் முதல் இரவு, நாளைக்கு வேறிடம் எனக்கு முதல் இரவு.
முதல் இரவு.
சரியா?
சரி சரி.
அறிவாளிகளுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராத்திரி முதல் ராத்திரி. சரி சரிங்க சாமி, சரிங்க சாமி.
கும்பராஜா அடுத்து
இப்ப மேலோகத்துல இருந்து வர்றீங்கல்ல, அங்கெல்லாம் ஜவுளி கடை இருக்கா இல்லையா?
ஏப்பா இல்ல என்னப்பான்னு கேட்டேன்.
இல்ல ஜவுளி கடை இருக்கா இல்லையான்னு கேட்டேன். இல்ல இருக்கா இல்லையான்னு தான் கேட்டேன்.
மேல ஊத்தலையா? ஜவுளி கடைனா என்ன முதல்ல?
துணிமணி கடை.
ஏ துணிமணி, ஏய் துணிமணி, துணிமணி தானே?
துணிமணி இல்ல, துணிமணி.
ஏ துணிமணி தானே? ஏப்பா என்னப்பா இது? நாரதனுக்கு எதுக்கு காவியே போதும்.
சும்மா சொல்ல போங்க அங்கிட்டு.
எது? மந்திரமாவது நீரு, மரத்திலாவது நீரு, தந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, ஆலவாயின் சிறுடைய திவநீரே.
ஓ
திருநீரிட்டா யார் கெட்டா?
யாரு கேட்டா?
திருநீரிட்டவன் யாரும் கெட்டதே கிடையாது.
கிடையாது.
எந்த மனிதனா இருந்தாலும் சரி, அது கெட்டது பண்றவனாலும் சரி, அவன் காலையில விபூதியை பூசிட்டான்னா, சூரிய பகவானை வணங்கிட்டான்னா அவனுக்கு எந்த பாவம் கிடையாது.
பூஜிட்டான்னா கிடையாது.
உண்மைதான். அடுத்து
அதைத்தான் கேட்கிறேன்.
ஒரு பொட்டல்ல 8 பனைமரம், ஒரு பொட்டல்ல 8 பனைமரம், 8 பனைமரத்துக்கு 8 பொந்து.
ஹோட்டல்ல 8 பனைமரம்.
ஒரு பொட்டல்ல 8 பனைமரம், 8 பனைமரத்துக்கு 8 பொந்து.
சரி.
ஒரு பொந்துக்கு ஒரு ஆந்தை, ஒரு ஆந்தைக்கு 8 முட்டை, ஒரு முட்டைக்கு 8 குஞ்சு,
சரிதான்.
ஒரு குஞ்சுக்கு வீசம்புடி கம்பு. வீசம்புடி கம்புனா எப்படி? ஒரு படிக்கு எத்தனை வீசம்புடி அப்படிங்கிறத நான் வர்ற வீட்டை கேட்டுக்கிறேன். சரியா? நீங்க வந்த நம்ம நாய் வேஷம் போட்டா என்ன பண்ணணும்?
குலைக்கணும்.
இங்க குறைச்சு பாருங்க பாப்போம்.
அந்த நாய் அப்பாதே பவுடர் போட்டு போகாம குலைச்சிருக்காங்க. நீ சும்மா இருக்காங்க.
சரியா குலைக்கிறீங்க, சரியா குலைக்கிறீங்க, இது நியாயமான விஷயம்.
ஒண்ணுக்கு அடிக்க கூட போக முடியல அந்த நாய் குலைக்கிறது.
சரி, என்னுடைய பேர் நாரதன், எங்க அப்பா பேர் பிரம்மா.
நாரதரா வேணாம்.
எப்பேற்பட்ட மனுஷனுக்கு புள்ள வந்துருக்குது பாரு.
நான் செஞ்ச தவறு இல்லை, எங்க அப்பா செஞ்ச தவறு.
என்ன
என்ன ஒண்ணு சொல்றீங்க? நான் பிறந்த பிறப்பு உனக்கு தெரியுமா?
உங்க அப்பனுக்கு எனக்கு நம்மகிட்ட பழக்க வழக்கத்துல அப்புறம் உங்க பரம்பரை எனக்கு தெரியாம இருக்கு.
ஆளாளகள்டா ஆளனுக்கு தகப்பா வணக்கமுங்கோ, என்ன ஆடாமாட்டி வச்ச வணக்கமுங்கோ, உன் காலுக்கு சலங்கையிட்ட என் காலடிக்கு முதல் வணக்கம், உன் கால் நடமாடும் ஐயா உன் கட்டளைகள் உள்ளும் வரைக்கும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் நடமாடிய வாதம் இது, இது நிற்காது ஒரு நாளும்.
அவர் ஏசட்டு சிவகுமார் சொல்றான்.
பிறருக்காக ஆடும் கலைஞன் தன்னை இழப்பான், தன் கண்ணீரில் தன்னை கொண்டு தன்னை மறப்பான். எங்க அப்பா சிவசுப்பிரமணியன் சாலைக்கு பெட்டி மகனே வா மகனே வா பம்பையா மகனே வா. எங்க வாரிசே கொடுத்த சரியா?
சரிங்க சாமி, உங்க அப்பா வேறு பொறாமை அவருக்கு இல்லை அப்படிங்கிறதுக்காக.
இருக்கட்டும். சரி, அடுத்து
எனக்கு அது இல்லைன்னா இது வராது. நம்மளாம் எப்பேற்பட்டாலும் ஜாமானப்பட்ட ஆளான்னு கேட்கிறேன்.
என்னுடைய தந்தை பிரம்மா
பிரம்மா, உங்க அப்பாவுக்கு என்ன வேலை?
படைப்பு தொழில்.
படப்பு வைக்க படப்பு போடுறதா?
அது இல்லையா, அது பொடப்பு. சரியா? படைப்பு உலகத்துள்ள 84 ஜீவராசிகளை படைக்கிறது என்னுடைய தந்தையா.
எதை எதை படைக்கிறார்? அனைத்து ஜீவராசியும் படைக்கிறது உங்க அப்பா.
உன்னை பார்க்கும்போது எனக்கே சிரிப்பு வருதா?
நீங்க மட்டுமா சிரிக்கிறீங்க, என் பொழப்பு ஊரே சிரிக்குது.
ஊரே சிரிக்குதுங்கிறியா?
நான் என்ன பண்றது?
இருக்கட்டும். ஆக 84 உயிர்களை படைப்பது என்னுடைய தந்தை.
ஒன்னொன்னா கேட்கறேன்னு சொல்றீங்களா? ஆட்டை படைச்சது, மாட்டை படைச்சது, கோழியை படைச்சது.
எங்கப்பா எங்கப்பா இரு, அதுல ஒரு விஷயம் இருக்கு. ஆட்டை படைச்சது எங்கப்பா இல்ல, ஆடை படைத்தது எங்கப்பா. ஆடு தமிழ் வார்த்தை இருக்கா இல்லையா?
அதத்த ஆமா ஆமா.
ஆடுங்கிறத படைச்சது எங்கப்பா, மாடுங்கிறத படைச்ச நீ வந்து கேட்டது என்ன?
மாடு
ஆட்டை படைச்சது எங்கப்பா.
என்ன இந்த ஆட்டம் இல்ல?
டேய், அதுல பல அர்த்தம் இருக்கு. ஆட்டை படைச்சதுன்னா ஏண்டா, மாட்டை படைச்சது அப்படின்னா மாட்டுறது என்ன?
இல்ல சாமியா.
அக்காலை ஏறுவான், அம்மானை கைவிடிப்பான், அச்சங்கூதி.
இங்க வரியா? என்ன நீ வாட்டுக்கு கட்டாட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிற?
நான் தவறா சொல்ல, அக்காலை ஏறுவான், அம்மானை கைவிடிப்பான், அச்சங்கூதி செம்புடுக்கை ஆட்டுவான், நக்கனவன்.
ஐயோ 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 சாமி, என்ன சாமி நீங்க வந்து சாமியார ஈரல் 14 சுத்தி வரைக்கும் இப்படி கெட்ட கெட்ட வார்த்தை பேசலாமா?
இல்லையே, நான் தவறா சொல்லையே.
என்ன தவறா சொல்றீங்க?
அக்காலை ஏறுவான்.
அக்களை போட்டு யாராச்சும் ஏறுவாங்களா?
ஐயப்பனுக்கு என்ன வாகனம்?
என்ன வாகனம்? புலி வாகனம்.
புலி வாகனம். உண்டா இல்லையா? முருகனுக்கு என்ன வாகனம்?
முருகனுக்கு மயில் வாகனம் இருக்குல்ல.
உண்டா இல்லையா? பிரம்மனுக்கு என்ன வாகனம்?
பிரம்மனுக்கு என்ன வாகனம்?
அன்னபட்சிய வாகனம்.
உண்டா இல்லையா?
இருக்குங்க.
குபேரனுக்கு என்ன வாகனம்? செல்வத்தை கொடுக்கக்கூடிய குபேரனுக்கு என்ன வாகனம்?
என்ன வாகனம்?
கீரி பிள்ளையே வாகனம். உண்டா இல்லையா?
இருக்கு.
சரி, சிவனுக்கு என்ன வாகனம்?
காளை வாகனம்.
அக்காலை ஏறுவான்.
அதுதான் அர்த்தமா? சரி சரி.
அக்காலை ஏறுபவன் சிவபெருமான்.
ஓ சரி சரி சரி.
சரியா? அக்காலை ஏறுவான், அம்மானை கைபிடிப்பான். அம்மாவை கைபிடிச்சு உண்டா? ஒரு பெத்த புள்ள அம்மாவை கைபிடிக்கும்.
உள்ளே போய் தாய
ஆனா மானை கையிலே பிடித்தவன் சிவபெருமான். சரியா? அம்மானை கைபிடித்தார்.
அங்க இங்க வாங்க, நல்ல மரியாதை இல்லாமா என்ன பூதி இதுன்னு வச்சிருக்கியா?
அச்சங்கூதி என்ன இல்லையா? தாரகன், கமலாட்சகன், விந்தியமலை என்று சொல்லக்கூடிய மூன்று அசுரை அழிப்பதற்காக ஆக அச்சங்கை ஊதினான். சேர்த்து சொல்லு.
அச்சங்கூதி
நான் சொன்ன தவறா?
இல்ல இல்ல, அது இது அச்சங்கை ஊதி.
அச்சங்கை ஊதி சேர்த்து சொன்னா
ஆமா, அச்சங்கூதி. ஐயா அப்பா, மறுபடியும் அதே வருது.
நண்டு போக,
நண்டு போக நெல்லு நடணும்.
நண்டு போக நாத்து நடு, நண்டு போக நாத்து நடு, தேரு போக
என்ன என்ன போக?
தென்னை நடு, நண்டு போக நாத்து நடு, தேரு போக தென்னை நடு அண்ணா. ஏன் அப்படின்னா அப்பதான் விவசாயம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. சரி இருக்கட்டுங்க. அப்ப இந்த இடத்துல என்னுடைய பேர் நாரதன், எங்க அப்பா பேர் பிரம்மா, கலைவாணி.
உங்க அம்மா பேரு தெரிஞ்சு வச்சியா?
எங்க ஆத்தா தான் தேவடியா, எங்க ஆத்தா தான் தேவடியா.
தெரிஞ்சு வச்சு களவாணி வத்த உள்ளையும் நீங்க தான், தேவடியா வத்த உள்ளையும் நீங்க தான்.
ஆமா உண்மை. நாவிற்கரசி, நாவிற்கரசி.
நாவுக்கரசி அப்படின்னா
ஆமா ஆமா, தேவடியாள். தேவர்களுக்கும் மூவர்களுக்கும் மனிதர்களுக்கும், தேவர்களுக்கும் மூவர்களுக்கும் மனிதர்களுக்கும் நாவிலே அடியாளாக இருக்கக்கூடியவள்.
பெத்ததாகி கொடுக்குற மரியாதை.
தேவர்கள் உலகத்தில் இருப்பதனாலே அவளுக்கு தேவடியாள். ஒரு குழந்தை பிறக்கும் போது அம்மா அப்படிங்கிற வார்த்தை தானே வருது.
ஆமா,
மாதா ஊட்டாத சோற,
மாங்காய் ஓட்டம்
மாதா ஊட்டாத சோற மாங்காய் ஊட்டும்டான்னு சொன்னான். உண்டா இல்லையா?
இருக்கு இருக்கு.
ஆக தே வ டியாள். ஆக நாக்கிலே இருக்கக்கூடிய அடியாள், மக்களுக்கும் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய அடியாள் என்னுடைய தாய். ஆனா எங்க அம்மா கண்டாரொளி.
நல்ல பெத்ததாகி மரியாதை கொடுக்குறாப்புல வாரு, நல்ல மனுஷன்.
ஏன் என்ன
தேவடியாங்கிறியா, அப்புறம் கண்டார ஒழிக்கிறியா?
எங்க அம்மா கண்டாரொளி தான். கண்டார் ஒளி. ஏன் அப்படின்னா ஒரு நடிகன் வந்து மேடைகளை பாடும்போது ஆக சுதி லயம் எல்லாமே இந்த தொண்டை நல்லா இருந்தா தான், எது தொண்டை நல்லா இருந்தா தான் மதிப்பான். சந்தம் இல்லாதவன்,
சபைக்கு ஏறக்கூடாது,
சந்தம் இல்லாதவன் சபைக்கு ஏறாதே.
சபைக்கு ஏறாது.
ஆக கண்டம் என்பது தொண்டை, அந்த ஒளியை குடிப்பது என்னுடைய தாய். அதனாலேதான் சொன்னேன் கண்டார் ஒளி சரஸ்வதி என்னுடைய தாய்.
சரஸ்வதி உங்க அம்மாவா? சாமி, உங்க அம்மாட்ட சொல்லுங்க சாமி. போன வருஷம் தீபாவளி அன்னைக்கு 12,000 ரூபாய்க்கு வெடி வாங்கிட்டு வந்தேன். ஒண்ணு கூட வெடிக்கல, பூரா பூத்து பூத்துனே ஓடிச்சு.
நீ இப்படியாவது பழக்கம் வச்சிருக்கல நீ.
உன் வேலையை பாட்டியா முதல்ல அந்த கடைக்கு நீ தானே கூட்டிட்டு போன.
நல்ல கடையை பார்த்து கூட்டிட்டு போயாலும் அந்த கடையில கொண்டு கொடுத்து வாங்கின வெடி பூரா பூத்து பூத்துனே ஓடிச்சு. உங்க அம்மாட்ட சொல்லுங்க சாமி.
கீதம் சங்கீதம். சரி கேட்டா அப்ப என்னுடைய பேர் தாய் எல்லாம் சொல்லிட்டேன். உங்க பேர் என்ன?
என் பேரு நாத்தாங்க அப்பே வச்ச பேர்.
வச்ச பேர் தான் என்ன?
கூப்பிடுற பேரு.
கூப்பிடுற பேர் தான் என்ன?
தமிழ் பேர்.
தமிழ் பேர் தான் என்ன?
இந்த வச்ச பேரை சொல்லித்தான் கூப்பிடுவாங்க.
வச்ச பேர் தான் என்ன?
இந்த தூரத்துல இருக்கும்போது கூப்பிடுவாங்கல்ல.
பார்த்து அனுசரிச்சு போ, போய் அனுசரிச்சு இது பண்ணிக்க.
ஆமா, அனுசரிச்சு இவரோட சேர்ந்து நான் கிட்டி விளையாடுறதா ஒரு வேலையை பாட்டியா போறேன்.
அனுசரிச்சு போனாத்தான் கதை நடக்கும்.
அனுசரிச்சு இது பண்ணிக்க. இது
அனுசரிச்சு போ, பார்த்து.
நீங்க வேற இது குளிர்காத்துக்கு மூத்திர முட்டிக்கிட்டு நீங்க பேசாம.
டேய் இங்க வா. நீ வீரத்தவன் தானே?
சாமி கிட்ட
ஆமா.
வீரத்தவன் தானே? உண்மையாவா?
ஆமா சாமி, தெரியுமா உங்களுக்கு?
நீ வீரத்தவன் தானே?
ஆமா.
அம்மா, உங்க அப்பா யாரு?
எங்க அப்பன்
யாரு?
அவன் வக்கால அவன் பேர் என்னமோ இல்ல.
எனக்கு அப்பன் தான். எங்க அப்பன் எனக்கு அப்பன் தான்.
டேய், உங்க அப்பா பேர் என்னடா?
அவன் தாங்க நம்பிராஜன்.
டேய், யாரு?
நம்பிராஜன்.
ஏண்டா அப்பனுக்கு அதே வேணும் பேரா?
கடவுளவே வாடா கப்பா கருப்பா அப்படின்னு கூப்பிடும் போது அப்பனை கூப்பிடப்படாதா?
சரிதான் சரிதான், நீங்க சொல்றது சரிதான். வாடா கருப்பா, அடி ஆத்தா அடி தீத்தகர் ராக்கு அப்படின்னு கூப்பிடுறது உண்டா இல்லையா?
அந்த மாதிரி எங்க அப்பனை அப்படித்தான்.
உண்மையா இல்லையா? சரிங்க, அருமையா பேசுறீங்க. சரிங்க, அப்ப உங்க அப்பா நம்பிராஜனா? டேய், நீ நம்பியார் மகனா?
நம்பியார் மையம் இல்ல, எம்ஆர் ராதா மையன்.
நரிகள் நடமாடும் நயவஞ்சகமான உலகோடாராமா.
சத்தியமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன். ஏன் அப்படின்னா தமிழ் என்றைக்கும் வாழணும். அந்த தமிழ் பொய்யாக போகக்கூடாது. ஏனென்றால் எல்லாருக்கும் உதவி, எல்லாருக்கும் எல்லாமே நடக்கணும். அந்த சத்தியமா தம்பி நீங்க நல்லா பேசுவீங்க.
முத எம்ஆர் ராதா வந்தாரு, இப்ப எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு.
இருக்கட்டும். இல்லைங்க, இது வந்து எப்படின்னா ஒரு திறமை.
திறமை.
நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். இருக்கட்டுங்க. அப்ப உங்க அப்பா பேர் நம்பி.
நம்பி.
யார் நம்பி?
நாட்டு மக்களை நம்பி.
ஓ ஆமா, நம்ம எல்லாருமே நாட்டு மக்களை தான் நம்பி, அதானே உண்மை.
ஆமா, அதுதான்
இருக்கட்டும். அப்ப அம்மா வேறு?
நங்கை மோகினி.
அப்பா பயமா இருக்குப்பா. மோகினாலே பிசாசு தானே.
எங்க அம்மா சூப்பர் பிகர்.
கர்மம் முடிச்சவனே.
இல்ல நாங்க அப்ப கட்டி
ஏண்டா வடிவேல் சொல்ற மாதிரி சொல்ற? உங்க அம்மா ஒரு
சூப்பர் பொம்பளை.
பொம்பளையா?
அப்புறம்
ஏண்டா அறிவு கேட்டவனே, அறிவு கேட்டவனே, பெற்ற தாய் அப்படி எவராவது சொல்லுவானா?
அப்ப நான் ஆம்பளை சொல்ல முடியும்?
உங்க அம்மா ஒரு அழகான பெண்ணு.
ஆமா.
ஏண்டா நான் எதுக்காக வந்திருக்கேன்? நான் முனிவர், நீ மாமா வேலையா பாக்குறியாப்பா?
சீசன் முடிஞ்ச உடனே அந்த வேலை தான் பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
எது கேட்டா அப்ப நங்கை மோகினி.
ஆமா ஆமா.
ஆக நங்கை என்றால் பெண், மோகினி என்றால் அழகு, அழகு வாய்ந்த பெண் உன்னுடைய தாயார்.
நங்கைன்னா பெண், அழகு. எங்க அம்மா.
சரியா?
ஆமா ஆமா.
தாயை சதமென்றே தந்தையை ஒப்பன்றே மாய கலவி விட்டு மெதுவைக்கும் சேத்தக்கால் என் தாயும் சதமாவோம் கண்ணம்மா தந்தையும் ஒப்பாமோன்னா. சரியா?
சரி.
இருக்கட்டுங்க. ஆக நீங்க வந்த காரணம் எதுக்காக வந்திருக்கீங்க?
காவல், திணைக்காவல், கருந்தினை செந்தினை, கருந்தினை செந்தினை.
காவல். என்ன காவலுக்கு? என்ன இதனை? கருந்தனை இருக்கட்டும். கருந்தனை யாருக்கு? செந்தனை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு, செந்தினை வந்து செந்தூர் வடிவேலனுக்கு.
செந்திருடையவனுக்கு.
ஆமா ஆமா.
காவல் வாக்குறது யாரு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ஏ, ஒண்ணுக்கு இருக்கிறது ரெண்டுக்கு இருப்பதெல்லாம் எந்த சொல்லுவாங்கய்யா?
அது இல்லைங்க, ஒருவருக்கு இருவர் இன்னைக்கு.
ஓ, ஒருவருக்கு ஊர்ல இருக்காங்க.
ஆமா.
சரி, அப்ப காவலுக்கு மேல நிக்கிறது யாரு?
அது என் தங்கச்சியும் என் ஆளு மேல இது.
மேல நிக்கிறீங்களா? நீங்க கீழே நிக்கிறீங்க, அப்படித்தானே?
நான் கீழே இருக்கிறேன்,
அப்ப தெரியுமா பார்க்கும்போது?
கொஞ்சம் இருட்டாத்தான் தெரியுது. ஏய், நீ எதையா நினைச்சுக்கிட்டு இருக்க?
சரி, அதுக்கு இல்லையா? பரன் மீது உங்க தங்கச்சி இருந்து ஆளோளம்னு பாடுது, நீங்க கீழே நிக்கிறீங்க இல்லையா?
ஆமா.
இருக்கியா இல்லையா?
கீழே தான்,
நீங்க மேல பாத்தீங்களா?
மேல பார்க்கல, கீழே தான் பார்த்தேன். அது இருட்டா தெரியாம அதோட நான் கண்ணை மூடிக்கிட்டேன்.
இருக்கட்டும். சரி, நீங்க மேல பார்க்கல, அப்ப கீழே பாத்துருக்கீங்க, அப்படித்தானே?
கீழே தான்.
நீங்க பொம்பளை பிள்ளையா?
ஏய், இத்தனை மீசை வச்சிருக்கும் போது என்ன பொம்பளை பிள்ளைன்னு இருக்கிற?
நீங்க பெரிய ஆளுங்க
அது இது ஒன்னாத்தான் எனக்கு இது வராது.
பேசிட்டு இருக்கிற மீசை பிடிக்கிட்டு போறிய.
அவருக்கு பொறாம, அவருக்கு இல்லையா?
இல்லையே அப்படின்னா நான் எது கேட்கிறேன் அப்படின்னா, இவரு கீழே நிக்கிறாரு, தங்கச்சி மேல நிக்குது.
ஆமா.
அப்ப எதை பாத்தீங்க? இப்ப நான் கேட்கறது புரியுதா?
என்னது
நான் கேட்கறது புரியுதான்னு கேட்டேன்.
என்ன?
உங்க தங்கச்சியும் தோழியும் மேல நிக்கிறாங்க, நீங்க கீழே நிக்கிறீங்க.
மேல. ஆமா இருக்கு.
உண்டா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
உண்டா இல்லையா? எல்லாருமே கீழே நிக்கிற பழக்கம் தான். அது அதை பத்தி நான் கவலைப்படல.
சரி சரி சரி.
சரியா? நீங்க எதை பாத்தீங்க? கீழே நின்று பார்த்தது சத்தியமா சொல்லிருங்க.
இல்ல, கீழ இருந்து இருங்க வாரி.
கொஞ்சம் ஆர்வமா
நீ ஆர்வமா இருக்கிறத பார்த்தாக்க இது மாதிரி தெரியுது. நான் கீழ இருந்து மேல அண்ணாந்து பார்க்கும் போது இருட்டா தெரியும்.
எது
ஏ, பகல்ல வெளிச்சமா இருக்கு, ரவையில பார்த்தா இருட்டா தெரியுமா இல்லையா?
என்ன தெரியும்?
எது தெரிஞ்சு?
எதுவுமே தெரியல.
சரி விடு.
ஆமா.
சரி இருக்கட்டும். சரி, அடுத்து யாரை கூட்டியாந்து விட போறீங்க எனக்கு?
எவ்வளவு காசு தெரிவிய?
வா, ஒரு துண்டு விடு.
இந்தா இருக்குல்ல.
பேசுமா? இது முதல்ல வர்றதா ரெண்டாவது வர்றதா?
இல்ல, அது இது வந்து முத வர்றதுக்கு இதெல்லாம் ஒத்து வராது. இது முத வர்றதுக்கு இதெல்லாம் ஒத்து வராது.
தட்டை தட்டை
இல்ல, வாட்சி.
வாட்சியா? அடுத்து
சவுடு.
சரி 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 சரி.
சவுடுங்கிறது எவ்வளவு? பப்பனையும் கேட்கிறேன், நாரதனையும் கேட்கிறேன். சவுடுனா எவ்வளவு?
எங்களுக்கு தெரியும்.
ரெண்டு பேர்த்தையும் இப்ப கேளு.
சரியா?
அது எங்களுக்கு சொல்லணும்ல, நீங்க வாட்டுக்கு பேசுனா.
சவுடுனா எவ்வளவு? நீங்க வாட்டில் பேசுனா சவுடுனா எவ்வளவு? தட்டை.
எப்பா சொல்லுப்பா, உன்கிட்ட தான் கேட்கிறாங்க.
காலையில என் போன் நம்பர் கொடுத்துட்டு போரு. நான் சந்தைக்கு வந்துடுறேன், இங்க போய் நம்ம பேசிக்கிடுவோம்.
காலைல பேசிக்குவேன் யதார்த்தமா.
உனக்கு மட்டும் தெரிஞ்ச பரவாயில்ல, ஊருக்கெல்லாம் தெரிஞ்சுனாக்க நம்ம அப்புறம் தர வியாபாரம் பண்ண முடியாது.
சரி, அடுத்து கூட்டியாந்து விடு, அதுதான் சரியா?
500 ரூபா காசு கொடு.
கார்பா கூட தர மாட்டேன். சொல்லு.
தாமுண்டாட்டிக்கே கடன் சொல்றாளா? ஒடியா உருளைக்கிழங்கு.